வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருப்பது தமிழ் வழித்தடம். நம்ம நின்றுட்டு இருக்கிற பிளேஸ் எங்கன்னா பத்துமி டு குட்டேசி போற வழியில இருக்கிற கிராமம் தாங்க. வர்ற வழியில நிறைய குட்டி குட்டி கிராமமா இருந்தது. வீடும் பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. வீட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸு, அதுக்கப்புறம் தான் காம்பவுண்ட் இருந்தது. ஸோ அந்த ஸ்பேஸ்ல பார்த்தோன்னா நிறைய செடி, மரம், ப்ளஸ் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. நம்ம எப்படி நமக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், மிளகாய், வெண்டைக்காய், கத்திரிக்காய்ன்னு போடுவோம்ல, அதே மாதிரி தான். ஸோ இதெல்லாம் பார்த்ததும் எங்கேயாவது ஒரு இடத்துல இறங்கணும்னு ஆசையா இருந்தது. அப்படி நம்ம இறங்கும்போது யாராவது வந்தாங்கன்னா வெளியில அவங்க கிட்ட பேசிட்டு அப்படியே நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளேஸ்ல இறங்குனோம். ஆனா என்ன அப்படின்னா நம்ம இறங்குன பிளேஸ்ல வந்துட்டு காம்பவுண்ட் வந்துட்டு லாக் ஆயிருந்ததுங்க. ஒரு பெரிய நாய் தான் இருந்தது. நம்மளை பார்த்ததுமே குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா என்னன்னா அந்த வழியில பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வேலையை முடிச்சுட்டு சைக்கிள்ல வந்துட்டு இருந்தாங்க. அவங்க எங்களை பார்த்ததுமே ஏதாவது ஹெல்ப் வேணுமா, என்ன வேணும், ஹோட்டல் பாக்குறீங்களா, இல்ல டீ ஏதாவது டீ கடை பாக்குறீங்களான்னு கேட்டாங்க. நாங்க இல்ல இல்ல சும்மா தான் இறங்கி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஓ அப்படியான்னு சொல்லிட்டு நல்லா பேசினாங்க. எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் நம்பர்லாம் கொடுத்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படி பேசிட்டு இருக்கும்போதே இன்னொரு தாத்தா வேற ஆப்போசிட்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு சரி நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொன்னோம். சரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு மரத்துல இருந்துட்டு, நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இங்கே ஒரு மரத்துல வந்து இலையே இல்லாமல் பிங்க் கலர்ல பூ இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அங்கே அந்த அந்த மரத்துல இருந்து அந்த பூவை ஒடிச்சிட்டு வந்து எனக்கும் என் பொண்ணுக்கும் கொடுத்தாங்க. அதாவது அவங்க கிட்ட பேசுறது நிஜமா நல்லா இருந்ததுங்க. ஸோ இங்க உள்ளவங்க வந்து மோஸ்ட்லி வந்து சியோஜியன் லாங்குவேஜ் தான் பேசுறாங்க. ஆனா இவங்க வந்து இங்கிலீஷ் பேசுனாங்க. அதனால நமக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது. இந்த பூ மேல பாத்தீங்கன்னா வந்ததுல இருந்தே ரொம்ப ஆசை, ஆனா பறிக்க முடியல. இதை பறிச்சு கொடுத்த அவங்களுக்கு ரொம்ப நன்றி.